வணக்கம். பரபரப்பு விசேட செய்திகள். 221 ட்ரோன் வழி தாக்குதல்கள், அதிரும் ரஷ்யா, அடித்து நொறுக்கும் உக்ரைன். சற்று முன்னர் ரஷ்யாவின் 5 மாவட்டங்கள் மீது யுக்ரைன் படைகளுடைய 221 ட்ரோன் ரக விமானங்கள் கடும் தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. தமது பகுதிகள் மீது பறந்து வந்த எதிரி படைகளின் ட்ரோன்கள் அத்தனையும் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாக ரஷ்யா வான்காப்பு படைகள் அறிவித்திருக்கின்றன. ரஷ்யாவின் மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள் மீது இந்த ட்ரோன் வழி தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. இந்த தாக்குதலில் எரிபொருள் நிலையங்கள், விமான நிலையங்கள் அருகில் மற்றும் வர்த்தக பெரும் கட்டடங்கள் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. எனினும் 221 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்யா படைகள் தெரிவிக்கின்ற பொழுதும் ரஷ்யாவில் இருந்து வருகிற சுயாதீன தகவலின் அடிப்படையில் பல கட்டடங்கள் பல இடங்களில் புகை காட்சிகள் காணப்படுகின்றன. அப்படியென்றால் இந்த ட்ரோன் வழி தாக்குதல்கள் குறிப்பிட்டவை வெற்றிகரமான தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. இது ரஷ்யாவுக்கு மிக பெரும் அச்சத்தையும் அபாயத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏவுகணைகளை தயாரித்து உலக நாடுகளுக்கு விற்பனை செய்து வருகிற ரஷ்யாவினால் ரஷ்யாவுக்குள் உள்ளே வந்த உக்ரைன் இராணுவம் தயாரித்த விங் ரக ட்ரோன் விமானங்களை ஏன் சுட்டு வீழ்த்த முடியவில்லை என்கின்ற கேள்வி எழுந்து நிற்கிறது. 221 விமானங்கள் கடந்த 24 மணித்தியாலத்துக்குள் ரஷ்யாவுக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்துகிறது என்றால் ரஷ்யாவுடைய வான் பாதுகாப்பு இப்பொழுது கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு முடக்கப்பட்டிருக்கிறதா? அதை கருத்தில் வைத்து இப்பொழுது அமெரிக்கா உள்ளிட்ட ஐரோப்பிய உக்ரைன் படைகள் இணைந்து மிக பெரும் கூட்டு தாக்குதலை நடத்துகிறதா என்ற சந்தேகத்தை இது எழுப்பியிருக்கிறது. ரஷ்யாவின் உள்கட்டமைப்புகளை கடந்த 3 நாட்களுக்கு முன்னதாக அடித்து நொறுக்கி தரமட்டமாக்கி இருந்தது ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள், ட்ரோன் ரக விமானங்கள். பல மில்லியன் டாலர்களை ஒரு நாள் தாக்குதலுக்கு மட்டும் ரஷ்யா செலவு செய்திருந்தது. அவ்வாறு மிக பெரும் பேரழிவை சந்தித்த யுக்ரைன் அதற்கு பதிலடியாக 221 ட்ரோன் ரக விமானங்களை அனுப்பி இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இதில் மக்கள் காயமடைந்தார்களா? தாக்குதல் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. 2க்கு மேற்பட்ட நகர் பகுதிகளையும் ரஷ்யா படைகள் உக்ரைன் எல்லையில் மீட்டதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. அதனை அடுத்து இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில் கடும் உக்கிர சமர் வெடித்து பறக்கிறது. எந்த வேளையிலும் எப்பொழுதும் எதுவும் நடக்கலாம் என்கின்ற நிலைமை காணப்படுகிறது. இந்த 221 ட்ரோன் வழி தாக்குதலுக்கு பதிலடியாக உக்ரைன் சரமாரியான தாக்குதலை உக்ரைன் மீது ரஷ்யா மேற்கொள்ளக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதால் மக்கள் பதட்டத்தில் உறைந்திருக்கிறார்கள். 14 வயது சிறுவன் ஒருவன், லண்டனில் பிறந்த 14 வயது சிறுவன் ஒருவன் பாடல் எழுதியிருக்கிறான். 3 பாடல்கள். அந்த 3 பாடல்கள் இளைய தலைமுறையை எழுந்து வர வேண்டும் என்ற பாடல், தாய் தந்தையை பற்றி ஒரு பாடல், அதே போன்று காதல் பாடல் ஒன்றை எழுதியிருக்கிறார். அவர் வேறு யாருமல்ல, எனது மகன் கம்பித்தஜி எனப்படுகின்றவர் லண்டன் இருக்கின்றார். அவர் 14 வயதுக்கு பாடலை எழுதியிருக்கிறார். இந்த காட்சியிலே அந்த காதல் பாடலை போடுகிறோம். உறவுகளை உங்கள் ஆதரவுகளை தந்து அவரை வாழ்த்துங்கள்.
இங்கிலாந்து பொண்ணா யாழ்ப்பாணம் கண்ணா, சேலையில் போறா என்ன மோரச்சு பாக்குறா. இங்கிலாந்து பொண்ணா யாழ்ப்பாணம் கண்ணா, சேலையில் போறா என்ன மோரச்சு பாக்குறா. ஓர கண்ணால என்ன பார்த்துட்டாமச்சி, சைக்கிள் கேப்புல ராக்கெட் போடுற கட்சி, உள்ளுக்க வந்து அவ பூந்துட்டாமச்சி, அப்படியே என்ன சாச்சுட்டாமச்சி. நீயும் உன் ஃப்ரெண்ட்ஸோட வாமா வாமா, நைட்டு ஃபுல்லா பார்ட்டி பண்ணலாமா லாமா, லைஃப் லாங் உன் கூட தமா தமா, நான் வல்லவனுக்கே நல்லவன் சரிகமா. இங்கிலாந்து பொண்ணா யாழ்ப்பாணம் கண்ணா, சேலையில் போறா என்ன மொறச்சு பாக்குறா. இங்கிலாந்து பொண்ணா யாழ்ப்பாணம் கண்ணா, சேலையில் போறா என்ன மொறச்சு பாக்குறா. ஃபயர் போல கண்ண முறைச்சு சாட்சி புட்ட என் ஹார்ட்ட, ஃபயர் போல கண்ண முறைச்சு சாட்சி புட்ட என் ஹார்ட்ட, மனசுக்குள்ள ஒரே ஃபீலிங்கு, நைட்ல ஃபுல்லா தூக்கம் ஆயிடுங்க. ஐஸ் லாக் பண்ணி என்ன மயக்கி புட்ட, காட்டன் கேண்டி போல நீ இனிக்கிற. இதுதான்டா டெஸ்டினி, வாடி வாடி என் செல்ல குட்டி.
இங்கிலாந்து பொண்ணா யாழ்ப்பாணம் கண்ணா, சேலையில் போறா என்ன முறைச்சு பாக்குறா. இங்கிலாந்து பொண்ணா யாழ்ப்பாணம் கண்ணா, சேலையில் போறா என்ன முறைச்சு பாக்குறா. அம்பானி போல நம்ம கல்யாணமா, ட்ரிங்க்ஸ் எல்லாம் காட்ட போறேன் கொஞ்சம் பாரம்மா. ஏ ரைடில் நீயும் வாமா வாமா, நீயும் நானும் செம்ம ஜோடிதாம்மா தம்மா. கூலிங் கிளாஸ போட்டுக்கிட்டு கூலா கோலா குடிக்கிறா, கண்ணை கட்டி என்ன காதலிக்க வைக்கிறா. கூலிங் கிளாஸ போட்டுக்கிட்டு கூலா கோலா குடிக்கிறா, கண்ணை கட்டி என்ன காதலிக்க வைக்கிறா. நீயும் உன் ஃப்ரெண்ட்ஸோட வாமா வாமா, நைட்டு ஃபுல்லா பார்ட்டி பண்ணலாமா லாமா. லைஃப் லாங் உன் கூட தாமா தாமா, நான் வல்லவனுக்கே நல்லவன் சரிகம்மா. இங்கிலாந்து பொண்ணா யாழ்ப்பாணம் கண்ணா, சேலையில் போறா என்ன முறைச்சு பாக்குறா. இங்கிலாந்து பொண்ணா யாழ்ப்பாணம் கண்ணா, சேலையில் போறா என்ன முறைச்சு பாக்குறா.